தரணி தழைக்க, தண்டை சிலம்பொலிக்க, தித்திக்கும் செங்கரும்பை சுவைக்க, வீதி எங்கும் வண்ண வண்ண கோலங்களால் வஞ்சியர் வரவேற்க, உழைக்கும் வர்க்கத்தின் தரமுயர்த்த, தமிழன் வாழ்வு சிறக்க, செல்வ வளம் செழிக்க, வேளாண் நிலத்தை அதனை வளம் பெற செய்யும் நம் உழவர் மனத்தை மென்மேலும் மகிழ்விக்க, உழவன் வியர்வைக்கு உயிரளித்து விளைந்து நிற்கும் நெற்கதிர்கள் காற்றில் கையசைத்து வரவேற்கின்றன. கைவீசி நடந்து வா தமிழ் மகளே. தை பிறந்தால் பிறப்பதிங்கே வழி மட்டும் இல்லை, நம் தோள் வந்து சேருமினி களிப்பென்னும் மாலை. தை பிறந்தால் பிறப்பதிங்கே வழி மட்டும் இல்லை, நம் தோள் வந்து சேருமினி களிப்பென்னும் மாலை. வறண்ட நிலம் இனியாகும் வளமான சோலை, பாலை நிலம் உடுத்தட்டும் பச்சை வண்ணச் சேலை. புத்தாண்டென புரிந்து கொள்வோம் தையின் முதல் நாளை, புரியாதவர் படித்திடட்டும் புரட்சி கவிஞர் நூலை. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.